எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம Erode Friday Cooking Tamil சேனல்ல இன்னைக்கு குக்கிங் வீடியோ வந்து பார்க்க போறது கிடையாதுங்க. வீட்ல எல்லாம் ஈய பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா? வீட்டில் மக்கு, ஈய டப்பா, அப்புறமேட்டுமே ஈய பக்கெட்டு, அதுக்கப்புறம் சில்வர் சம்மந்தமான தட்டு, அப்புறம் சில்வர் சம்மந்தமான பொருள் எதாக இருந்தாலும் சரிங்க, அது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சுலபமாக அந்த உப்புக்கரையை வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சரி, எப்படி செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. இந்த ஈய டப்பா பார்த்தீங்கன்னா உள்ளுக்க வெளியே எந்த அளவு வந்து உப்பு கரை இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம் பாருங்க. இது கிட்டத்தட்ட 7-8 வருஷத்தோட உப்பு கரைங்க. நானும் எவ்வளவோ பொருளை வச்சு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒன்றா ரெண்டா இருக்கிற உப்பு கரை தான் போகுதா தவிர ஃபுல் அண்ட் ஃபுல் உப்பு கரை வந்து போகிறதே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நான் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. அதை நான் உங்களோடய ஷேர் பண்ணிக்கணுக்காக இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்தெந்த பொருளுக்கு வந்து இது மாதிரி ட்ரை பண்ணால் உப்பு கரை போகும், எது எதுக்கு போகாது, எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வீடியோ பாருங்கள். நான் கண்டிப்பாக அதுலேயே சொல்லியிருப்பேன். சரிங்க, இப்போ இந்த ஈய டப்பாவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் புளிச்ச மாவு தான் எடுத்திருக்கேங்க. லைட்டாக புளிச்ச மாவு இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், வெங்காயம் மிளகாயெல்லாம் அரிஞ்சு போட்டு தோசை பணியாரம் ஊற்றி சாப்பிட்ருவோங்க. ரொம்ப ரொம்ப புளிச்சு போயிருச்சுன்னா வச்சுக்கோங்க, தோசை சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், கீழே தான் அந்த மாவை வந்து தூக்கி போடுவோம். அப்படி அந்த மாவை வந்து கீழே தூக்கி போடாமல் நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த புளிச்ச மாவை எடுத்துக்கிட்டு வந்து உப்பு கரையாக இருக்கிற டப்பாவில் வந்து உள்ளுக்க வெளியே எல்லா சைடுமே வந்து கேப் விடாமல் எல்லா சைடுமே வந்து இந்த மாவை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுற போகிறேங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப புளிச்சிருக்கிறனால உப்பு கரையை வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கேப் விடாமல் எல்லா சைடுமே, சைடில் இருக்கிற வடும்பு வரைக்குமே எல்லா சைடுமே வந்து இந்த புளிச்ச மாவு வந்து நான் அப்ளை பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலான்னா, ஒரு எலுமிச்சங்காய் எடுத்துக்கிட்டு வந்து அரிஞ்சிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு உள்ளுக்கு வச்சுட்டு, நம்ம காஞ்சி வந்திருக்கிற இந்த டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே வெளியே எல்லா சைடுமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. இதை வந்து நல்லா தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா உப்புக்கரை வந்து சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போயிருங்க. நம்ம புளிச்ச மாவு வந்து போட்டிருக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து கால்வாசி உப்புக்கரை போச்சுன்னா இந்த கல்லுப்புமே எலுமிச்சங்காயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உப்பு கரை எடுத்துக்கிட்டு வந்துருங்க. இதை நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். சைடில் வடும்பில் உள்ளுக்க எல்லா சைடுமே நம்ம என்ன பண்ணலான்னா இந்த எலுமிச்சங்காயை பிழிஞ்சு விட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டப் ஃபுல்லுமே என்ன பண்ணலான்னா தேய்ச்சி விட்டுறலாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சி விட்டுட்டேனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் வந்து பச்சை நார் இருந்ததுன்னா அதை வச்சு தேய்ச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ஈய பாத்திரத்தில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி இருக்குங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா கம்பி நார் எடுத்துருக்கிறேங்க. ஜாமான் வளர்க்குற கம்பி நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் எடுத்துருக்கிறேன். அந்த கம்பி நார் எடுத்து தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஈய பாத்திரத்தில் இருக்கிற உப்புக்கரை வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக வந்துருங்க. ரொம்ப அதிகமாக வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க.
லைட்டாக தேய்ச்சாவே பார்த்தீங்கன்னா எந்த அளவு உப்பு கரை வந்து போயிரும் பாருங்க. அதே கம்பி நார் இல்லை, எங்கிட்ட வந்து பச்சை நார் தான் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம்னா உப்பு கரை வந்துருங்க. உங்ககிட்ட எது இருக்குதோ அதை வந்து வச்சு நீங்கள் இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் லைட்டாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா உப்பு கரையெல்லாம் விட்டுட்டு வந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அது நல்லா வட்டு வட்டாக ஒட்டிருங்க. அதனால நான் ஈர துணி வச்சு நான் தேய்ச்சி எடுத்த பகுதியை மட்டும் நான் தனியாக வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற உப்பு கரை வந்து இது மாதிரி கம்பி நார் வச்சு நான் தேய்ச்சி எடுத்துக்க போகிறேங்க. இந்த டப்பு ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்பி நார் வச்சு மட்டும்தான் தேய்ச்சி எடுக்க போகிறேங்க. இந்த uppukarai பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த சைடில் உள்ளுக்கா எல்லா பக்கமே நம்ம வந்து கம்பி நார் வச்சு ஈஸியாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம். அதே வடும்புல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம கைக்கு எட்டுற வரைக்கும் வந்து ஈஸியாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த வடும்புக்கு உள்ளில பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாமளும் முடிஞ்ச வரைக்கும் தேய்ச்சோம்னாலுமே அந்த அளவுக்கு வந்து போகாது uppukarai. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா வச்சுக்கோங்க, புளிச்ச மாவு தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, புளிச்ச மாவு தண்ணி, புளிச்ச மாவு எதாக இருந்தாலும் சரிங்க, அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கெட்டில் வச்சுட்டு கொஞ்சோண்டு எலுமிச்சங்காய் அதில் புளிஞ்சு விட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு இந்த டப்பை வந்து அப்படி கமுத்தி வச்சிருங்க. கமுத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இந்த மேலே வந்து எடுத்துக்கிட்டு வராது. அந்த டப்பு அப்படியே வந்து உள்ளுக்கு அப்படியே இருக்கும் இல்லையா. ஒரு வாரம் அப்படியே வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்க, அந்த வடும்புக்குள்ளே இருக்கிற உப்பு கரையெல்லாம் வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து சூப்பராக க்ளீனாக இருக்குங்க அந்த டப்பு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க, இப்போ சைடில் வந்து வெளியே இருக்கிற எல்லாமே உப்பு கரை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க சூப்பராக வந்துருச்சா. அதுக்கப்புறம் ஈரத்துணி வச்சு நான் தொடச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்கு இருக்கிற உப்பு கரையை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கம்பி நார் வந்து போய் தண்ணியில் போட்டு ஒரு அலாசு அலாசிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த கம்பி நார் வச்சு நான் வந்து உள்ளுக்கு வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறேங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, லைட்டாக தேய்ச்சி எடுத்தாவே பார்த்தீங்கன்னா சூப்பராக உப்பு கரை வந்துடுதுங்க. கம்பி நார் வச்சு தேய்க்கும் போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. அதே பச்சை நார் வச்சு தேய்க்கும் போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி தான் இருக்குங்க. கம்பி நாராக இருந்தால் லைட்டாக தேய்ச்சாவே சூப்பராக உப்பு கரை வந்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னடா காவி கலர் மாதிரி இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, நம்ம பொங்கலுக்கு வந்து காவிக்கல் உள்ளுக்கு ஊற்றி எருமாட்டுக்கெல்லாம் கொம்புக்கு வந்து பூசி விடுறதுக்காக நம்ம அந்த டப்பில் தான் போட்டோங்க. அதனால காவிக்கல்லோட கரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குதுங்க. இந்த எலுமிச்சங்காயை பிழிஞ்சு விட்டு தேய்ச்சி பார்த்தாங்க, போக மாட்டேங்குது. அந்த காவிக்கல்லோட கரை மட்டும்தான் இருக்குதா தவிர உப்பு கரையெல்லாம் வந்து சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருச்சுங்க. ஈவினிங் டைமாக பார்த்து இந்த உப்பு கரையை நான் தேய்ச்சி எடுத்துருக்குறேங்க. லைட் வெளிச்சத்துக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நான் மார்னிங் வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. வாஷ் பண்ணிட்டு இந்த டப்பை மார்னிங் பார்த்தீங்கன்னா எந்த அளவு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா.
ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா uppukarai சூப்பராக போயிடுச்சுங்க. வடம்புல மட்டும்தான் uppukarai இருக்குது. வடம்புல இருக்கிற uppukarai போகிறதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நடுவில் காவிகளோட கரை மட்டும் போகலைங்க, மித்தபடி எல்லா uppukaraiயும் சூப்பராக போயிருச்சு. ஈய டப்பில் இருக்கிற uppukarai எவ்வளோ சூப்பராக போயிருக்கு, அதே மாதிரி சில்வர் பாத்திரத்தில் இருக்கிற uppukarai போகிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதே மாதிரி தாங்க சில்வர் தட்டத்தில் வந்து புளிச்ச மாவு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா நான் 2 தட்டம் எடுத்திருக்கேங்க. 2 தட்டத்துலேயும் uppukarai வந்து அதிகமாக இருக்குது. அதை நான் அப்ளை பண்ணி எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சுட்டு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் எலுமிச்சங்காய் ஒன்று அரிஞ்சுங்க. அதுக்குள்ளே கல்லுப்பு போட்டு அதை வந்து இந்த தட்டத்தில் வந்து இருக்கிற மாவோடு சேர்த்து நம்ம வந்து லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டு அப்புறம் உங்கள்கிட்ட பச்சை கலர் இது மாதிரி நார் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, இதை லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கம்பி நாராக இருந்ததுன்னா கம்பி நார் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பச்சை கலர் நாரே எடுத்துக்கோங்க. கம்பி நாராக இருந்தால் இது மாதிரி சில்வர் தட்டத்துக்கு தேய்க்கும் போது வந்து வீருட்ட மாதிரி தெரிஞ்சிடும். அதனால நான் பச்சை கலர் நார் வச்சு தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா uppukarai வந்து ரொம்ப சூப்பராக போயிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ நம்ம தண்ணியில் போட்டு அலாசி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த அளவு பளிச்சுன்னு சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.